இது ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. அது அதை முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இது ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் உங்களுக்கு முடக்குவாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏசி, அதாவது அந்த ஏசி காற்றுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகவே கூடாது. இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி அந்த மாதிரி மாதத்துல வந்து ஊரே வந்து ஏசி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த குளிர் காற்றுக்கும் வந்து எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. நீங்கள் குளிர் காற்றுக்கு எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா உங்களோட கால்லாம் உடனே வந்து வலி கொடுக்க ஆரம்பிக்கும். இதுக்கான ஒரு எளிமையான வழி என்னென்னா வந்து ஆவி பிடிக்கிறது. இப்போ நம்ம ச இது ஒரு ஜலதோஷம் பிடிச்சா சளி பிடிச்சா எப்படி நம்ம வந்து ஆவி பிடிக்கிறோமோ அதே மாதிரி அந்த ஆவி வந்து நம்ம கை காலெல்லாம் படுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி துளசி, மிளகு, கற்பூரம் இது மட்டுமே ஒரு சுடு சுடு வெது வெதுன்னு தண்ணியில் போட்டு அந்த ஆவியை நீங்கள் உங்கள் கை காலுக்கெல்லாம் காமிச்சிட்டு வந்தீங்கனாலே இந்த முடக்குவாதம் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் இந்த குளிர் காலத்தில்.
இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கமும் ஒரு முழுமையான தீர்வும் தேவைன்னா அல்மா சித்த மருத்துவமனையை அணுகுங்கள்.